நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். பயம்னா எனக்கு என்னன்னு தெரியாது. இதாங்க சிம்மம். மார்கழி மாசம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் 5ஆம் இடத்துக்கு போறாரு. புதன் பகவான் மார்கழி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் அவரும் 5ஆம் இடத்துக்கு போய் நேரா 11ஆம் இடத்தை குரு பகவானை பாக்குறாங்க. செம்மையோ. கணவனுக்கு மருத்துவ செலவு, மனைவிக்கு மருத்துவ செலவு, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு தாய் மாமா உறவு பிரச்சனை, ஏதோ ஒரு குழப்பத்துல நீங்க இருந்துகிட்டே இருந்திருக்கீங்க. காரணம் அந்த மார்கழி மாசம் எல்லாமே சரியாகும். நீங்க எதுக்குமே கவலைப்படக்கூடாது. இறைவனை மட்டும் நினைச்சிட்டு போயிட்டே இருக்கு. அரசாங்க வேலை, அப்பாவுடைய வேலையோ இல்லை அம்மாவுடைய வேலை, ஏதோ ஒரு வேலை அரசாங்க வேலைக்குள்ள நீங்க உள்ள போகணும். இது இங்க விதி. வேலை கிடைக்காத அனைவருக்கும் சூப்பர் வேலை உண்டு. இப்ப திருமணத்தை, காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க எல்லாமே எடுங்க. இப்ப செம்ம யோகம் இருக்கு பாத்துங்க. இப்ப லாட்ரி யோகத்தை மட்டும் சிம்மராசி இந்த மாசம் மட்டும் நீங்க எடுங்க. அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க. 100க்கு 100% அடிக்கும். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்பும் குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில மார்கழி மாத பலன். எப்படி மார்கழி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் இருக்குது? எல்லாருமே இந்த மாசத்தை கண்டிப்பா எல்லாம் இறைவனுக்காக ஒதுக்கிடுவாங்க. இந்த மாசம் எந்த ஒரு சுபகாரியமும் இந்த மாசம் நடக்காது. அடுத்த மாசம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற யோசனை உள்ள மாசம். காலபுருஷனுக்கு சூரிய பகவான் 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய மாசம். இந்த மாசத்துல ஒரு அதிசயம் இருக்கு. எல்லாருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிர பகவான் 4 கிரகம் ஒரே இடத்துல நிற்கும். காலபுருஷனுக்கு சூரிய பகவானோட வீடு, அதுவும் தனுசு ராசியில இருந்து குருவை எல்லாருமே பார்ப்பாங்க. இது எப்படிப்பட்ட யோகத்தை 12 ராசிக்கும் கொடுக்க போகுது. வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாசத்துல என்ன விசேஷம் தெரியுங்களா? ஆஞ்சநேயர் பகவானுடைய ஜெயந்தி ரொம்ப விசேஷமாக இருக்கும் இந்த மாசத்துல. அடுத்து சொர்க்க வாசல் வைகுண்ட ஏகாதசிம்பாங்க. பெருமாளுக்கு உகந்தது இந்த கால மாசம். இதுதான் இறைவனுக்கு உகந்த மாசம். எல்லா கோயிலையும் தேவாரம் திருவாசகம் பாடி நட திறப்பாங்க. எல்லாரும் நீங்க பார்த்திருப்பீங்க. எல்லா கோயிலையும் பாருங்க, ரொம்ப விசேஷமாக இந்த மாசம் இருக்கும். ஏன்னா இறைவன் கண் விழித்து இந்த மாசத்துல மட்டும்தான் பார்ப்பார். தூங்கி எந்திரிக்கக்கூடிய மாசம் தான் மார்கழி மாசம். ஏன்னா இறைவனுக்கு இரவு பொழுது முடிஞ்சிட்டு இப்ப பகல் பொழுது வரப்போகுது. அதனால இந்த மாசம் எல்லாருமே ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு அடுத்த மாசம் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது எல்லாருமே பார்த்துக்குங்க. இப்ப இந்த 12 ராசிக்கும் இந்த 4 கிரக கூட்டணி என்ன யோகத்தை கொடுக்க போகுது? அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்மராசி காலபுருஷனுடைய 5வது ராசி தான் சிம்மம்.
பயங்கரமான ஒரு தைரியமான குணம் சிம்மத்துக்கு நிறைய இருக்கும். சூரிய பகவான்கிட்ட யாரும் கிட்ட போக முடியுமா? அதிபதி யாரு? சூரியன். அப்ப சிம்மத்துல பிறந்தா தன்னம்பிக்கை தான் இவங்களுடைய அடித்தளமே. எப்படி ஒரு தன்னம்பிக்கையை வச்சு ஒரு விஷயத்துல இறங்கிட்டா அதை முடிக்கணும்டா, நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், பயம்னா எனக்கு என்னன்னு தெரியாது. இதாங்க சிம்மம். பிடிச்ச ராசினா சிம்ம ராசினா யாருக்குமே பயப்பட மாட்டாங்க. தன்மானத்தை பாரு, உன்னுடைய பணம் காசு மோட்டே இருக்கட்டும், என்கிட்ட தன்மானம் இருக்கு, முடிஞ்சா மோதிப்பாரு. இதாங்க சிம்மம். நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், பயங்கரமான திறமையான குணம் எல்லாமே இருக்கு. குடும்பத்துக்காக தன்னைத்தானே அர்ப்பணிச்சு எல்லாமே அள்ளி தூக்கி போட்டு போகக்கூடிய ஒரே ராசி சிம்மம் தாங்க. ஒரு சபையில சிம்ம ராசி தனியா தெரிவாப்புல. அவருடைய பேசி பாருங்க, அவருடைய பழக்க வழக்கத்தை கண்டுபிடிச்சு நீங்க சிம்ம ராசியான. அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு வரக்கூடிய இந்த மார்கழி மாதம் இறைவன் கண் விழித்து உங்களை பார்க்கக்கூடிய மாசம் சிம்ம ராசிக்கு செம்மையான மாசம். இந்த மாசம் எல்லாருமே மிஸ் பண்ணிடக்கூடாது. எல்லா கிரகத்துடைய சப்போர்ட் நல்லா இருக்குது. இதுல கடைசி முடி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசில இருந்து உங்க ராசியில யார் இருக்குது? கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்த 4ஆம் இடத்துல கேந்திர யோகத்துல புதன் பகவான், திரிகோண ஸ்தானத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார், இதுல கும்பத்துல. அடுத்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல சனி பகவான், அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அதாவது மீனராசியில உங்களுக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல குரு பகவான் வக்ரமாய் சஞ்சாரம் செய்வார். 2 கிரக பேச்சு இந்த மாசத்துல மார்கழி மாசத்துல மட்டும். ஒண்ணு மார்கழி மாசம் கரெக்டா 5ஆம் தேதிக்கு அப்புறம். எப்படி மார்கழி மாசம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் 5ஆம் இடத்துக்கு போறாரு. புதன் பகவான் மார்கழி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் அவரும் 5ஆம் இடத்துக்கு போய் நேரா 11ஆம் இடத்தை குரு பகவானை பாக்குறாங்க. செம்ம யோகம். இந்த யோகம் நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆனா இந்த மாசத்துல மட்டும்தான் பார்க்கலாம். குருவுடைய பார்வையில எல்லா கிரகமும். குரு பார்த்தால் கோடி நன்மை. புதன் குரு பரிவர்த்தனை யோகம். அப்ப என்ன பண்ணணும்? நீங்க ஜாதகத்தை மிஸ் பண்ணாம பார்த்துக்கணும். சிம்ம ராசிக்கு திரிகோண ஸ்தானத்துல எல்லா கிரகம் இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய ஜாதகத்துல 1, 5, 9ல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லதை மட்டும்தான் பண்ணணும். ஏன்னா எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால 4 கிரகம் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன். அப்ப ஜாதகத்துல இது நல்ல டைமா இருந்தா என்ன ஆகணும்? அஷ்டம சனியை அடிச்சு தூக்கி போட்டுருங்க. என்னங்க கர்மா? எல்லாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. பிரச்சனை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. அதை நம்ம எப்படி எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும்? உங்களால முடியும்ல? ஏன் உங்கள்கிட்ட தைரியம் இருக்கு, ஏன் விடணும்? தைரியம் உங்கள்கிட்ட இருக்கா இல்லையா? சிம்மத்தை பத்தி கேட்டீங்கன்னா கண்டிப்பா என்கிட்ட இருக்குங்க, என்னால முடியுங்க அப்படிங்கிற தன்னம்பிக்கை விட மாட்டாங்க சிம்மத்தை பொறுத்தவரை.
என்ன அஷ்டம சனி பகை கிரகம் என்ன பண்ணுச்சு? எல்லாமே சனி பகவானை கண்டுதான் பயம். வேற யாரும் இவங்க பயப்பட மாட்டாங்க. ஏன்னா பகை கிரகம் வருதா யாருக்கு சனி, ஒரு சில பேர் சனி பகவான் யோகத்தையும் கொடுத்திருப்பார், ஒரு சில பேருக்கு தடையும் கொடுத்திருப்பார். என்னத்தை வச்சிருப்பாரு இங்க பிரச்சனையை தெரியுமா சனி பகவானு? 6 7 தான். வேலையா, நண்பனா, கூட்டாளியா, பழக்கவழக்கமா, கடனா, பகையா, எதிரியா, திருமண வாழ்க்கையிலையா, இங்கதான் இங்க இக்க வச்சு விட்டார். கணவனுக்கு மருத்துவ செலவு, மனைவிக்கு மருத்துவ செலவு, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு தாய் மாமா உறவு பிரச்சனை, ஏதோ ஒரு குழப்பத்துல நீங்க இருந்துகிட்டே இருந்திருக்கீங்க. கேட்டு பாருங்க. இப்ப மருத்துவ செலவு மருத்துவமனைக்கு போனேன் கேட்டு பாருங்க, சொல்லுவாரே, ஆமாங்க போனேங்க, இப்பதாங்க செலவு பண்ணிட்டு வந்து உட்காந்துருக்கேன் பாரு, எனக்கு வண்டி வாங்குறது செலவுங்க, விரைய செலவுங்க, கடன் பிரச்சனை, பகை, ஏதாச்சும் பொருளாதார வருமானத்தை எனக்கு தடைங்க. கண்டிப்பா கேட்டு பார்த்தா இல்லைன்னு மறுத்து பேச மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவு தடங்களை பார்த்து விட்டாங்க சிம்மராசிக்காரங்க. நிம்மதி இல்லைங்க, ஒரு தடுமாற்றம். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது சிம்மம், அதனால சொல்றேன். ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்காரு. அந்த மார்கழி மாசம் எல்லாமே சரியாகும். நீங்க எதுக்குமே கவலைப்படக்கூடாது. இறைவனை மட்டும் நினைச்சிட்டு போயிட்டே இருக்கு. இறைவனை நினைச்சுக்கிட்டு போய்கிட்டே இருங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து வச்சுட்டு போயிட்டே இருங்க. கண்டிப்பா உங்களால முடியும். உங்களால ஜெயிக்க முடியும். ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வேலை செய்யும். பயப்பட மாட்டீங்க, துணிஞ்சாட்டீங்க. இப்ப என்னுடைய முதல் பலனை என்ன சொல்லுவது தெரியுமா? காதல் திருமணம் கைக்கூடி வரணுமா? இப்ப திருமணத்தை பேசி வைங்க, தை மாசம் நடக்கும். மார்கழி மாசத்துல இந்த மாசம் பேசுங்க, தை மாசம் கண்டிப்பா உண்டு. அரசாங்க வேலைக்கு எத்தனை பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க? தடங்களாகிட்டே இருக்குமே. கண்டிப்பா ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணி மறு எக்ஸாம் ட்ரை பண்ணிக்க முடியாது. கண்டிப்பா இப்ப அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ற அனைவருக்குமே அரசாங்க வேலை தேடி வரும். என்ன காரணம், எதை வச்சு சொல்றீங்க? அறிவுக்காரகன் புதனும் 10ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிர பகவானும் 9ஆம் வீட்டு பாக்கியாதிபதியான செவ்வாய் பகவானும் சேர்ந்து உங்களை இருப்பதால் அரசாங்க வேலை, அப்பாவுடைய வேலையோ இல்லை அம்மாவுடைய வேலை, ஏதோ ஒரு வேலை அரசாங்க வேலைக்குள்ள நீங்க உள்ள போகணும். இது இங்க விதி. கோச்சார கிரகம் நல்லா இருக்கா? அப்ப ஜாதகத்துல நல்லா இருக்கா? அப்ப ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்குங்க. அரசாங்க வேலை, வீடு, இடத்துல உள்ள பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், ஏதோ வண்டி வாகனம் செலவு பண்ணீங்களா பண்ணலையா? காசு பணத்தை கண்டிப்பா வண்டி வாகனத்துல போட்டீங்களா போடலையா? இல்ல வண்டி ரிப்பேர் ஆனிச்சா, வாகனத்துல பிரச்சனை வந்துச்சா, இல்ல அம்மா அப்பாவுடைய உடம்புல பிரச்சனை வந்துச்சா? கேட்டு பாருங்க. இதுல ஏதாச்சும் ஒண்ணு சொல்லாம இருக்க மாட்டாரு சிம்மராசிக்காரர். நடந்திருக்கணும் 45 நாளுக்குள்ள இருக்கு ராஜா. குழந்தைகளுக்கு செலவுகள், சொத்து பிரச்சனைகள், வேலையில பிரச்சனைகள், கடன் பிரச்சனை எல்லாமே இருந்தது. இப்ப சரியா பாருங்க. அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, ஏதோ ஒரு சொத்து உங்க பக்கம் கிடைக்கும். வேலை கிடைக்காத அனைவருக்கும் சூப்பர் வேலை உண்டு. இப்ப எதிர்பார்க்காத அளவுக்கு வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் இருப்பாருங்க. இப்ப கொடுப்பா இருப்பாருங்க வேலை உத்தியோகத்துல. வெளிநாட்டுல உள்ளவங்க எத்தனை பேருக்கு விசா பிரச்சனை இருக்கு, எத்தனை பேருக்கு குடியுரிமை கிடைக்காம PR கிடைக்காம அலைகிறாங்க தெரியுமா? அவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், நீங்க இந்த மார்கழி மாசம் கண்டிப்பா நான் சொன்ன மாதிரி கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணி பாருங்க, கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கங்க. வேலை இல்லாத வேலை உத்தியோகம் கிடைக்கும், வெளிநாட்டுல PR கிடைக்கும், கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். புதுசா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தூக்கி வச்சு அடிங்க. அஷ்டம சனி பகவானும் நல்லா இருக்கணும் பார்த்துட்டு அடிங்க, கண்டிப்பா உண்டு. மருத்துவ ஃபீல்டு 1, ஷேர் மார்க்கெட்டிங் 2, அடுத்து யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறாங்க 3, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நெருப்பு சார்ந்த வேலை, இரும்பு சார்ந்த வேலை, மெக்கானிக்கல் வேலை, இது எல்லாமே செம்மையா இருக்கும். வெளிநாட்டுல படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் படிப்புல சூப்பரா இருக்கும். திருமணத்தை காதல் திருமணம், குழந்தை பாக்கி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க எல்லாமே எடுங்க. இப்ப செம்ம யோகம் இருக்கு பாத்துங்க. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. ஆல்ரெடி அடிச்சா இப்ப அடிக்க போதான் பாருங்க. இப்ப மார்கழி மாசத்துல கண்டிப்பா அடிச்சிடும். இந்த மாசம் முடியக்குள்ள கண்டிப்பா அடிச்சிடும் லாட்ரி யோகம். யாரு ஜாதகத்துல எந்த கிரகம் நல்லா இருக்கோ, ராசியான என்ன உங்களுக்கு என்னன்னு ஜாதகத்துல பார்க்கணும். அவங்க மட்டும் இப்ப லாட்ரி யோகத்தை மட்டும் சிம்ம ராசி இந்த மாசம் மட்டும் நீ எடுங்க, அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க. 100க்கு 100% அடிக்கும். கண்டிப்பா லாட்ரி யோகம் மார்கழி மாசத்துல இருக்குது இருக்குது இருக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி உண்டு. உடம்பு ஆரோக்கியத்துல மருத்துவ செலவு இந்த மாசம் குறைஞ்சிரும், நீங்க கவலையப்படாதீங்க. நிம்மதி உங்க வாழ்க்கையில் இந்த மாசம் வருங்க. இப்ப நட்சத்திர பலன். முதல் நட்சத்திரம் என்ன வரும்? மக நட்சத்திரம். எதுவுமே சொல்லி கொடுக்க வேணாம், பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர், ஷார்ப்பான மைண்டு இவங்கள்ட்ட இருக்கு. எப்படி பயங்கரமான ஷார்ப்பான மைண்டு, பயங்கரமா ஆராய்ச்சி பண்ணக்கூடிய குணம், ஷார்ப்பான குணம், நல்லா யோசிக்கக்கூடிய குணம், இயற்கையான ஞானமான அறிவு உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். உங்கள்ட்ட எதுவுமே சொல்லிக் கொடுக்க வேணாமே, பார்த்தவங்க செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்ட்ட நிறைய இருக்கு. அதை கரெக்டா யூஸ் பண்ணுங்க. மகனத்துல பிறந்தா பயங்கரமா தைரியம், தன்னம்பிக்கை, திறமையான குணம், டேலண்டான குணம் எல்லாமே இருக்குங்க. இனிமே சூப்பரான டைம் வருது பாத்துங்க. ரொம்ப இழந்துட்டீங்க வாழ்க்கையில, எப்படி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, இனிமே கஷ்டப்பட மாட்டீங்க. நிறைய செலவுகள், நிறைய தடங்கள், தடமா ஒரு மனக்குழப்பம், தடுமாற்றம் எல்லாமே இருந்துச்சு, இனிமே இருக்காது. வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும், உத்தியோக உயர் பதவி நல்லா இருக்கும், எல்லாமே செம்ம யோகத்தை கொடுக்குறாரு. நான் சொல்றது இந்த மகனத்துல பிறந்தவங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரான யோகத்தை கொடுத்துருவாரு. கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது, வழக்கு பிரச்சனை எதுவுமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில உண்டு மகனத்துல பிறந்தவங்களுக்கு.
அடுத்து பாருங்க, பூரணத்துல பிறந்தவங்க கண்டிப்பா நிறைய செலவுகளை பார்த்துட்டாங்க. குடும்ப ரீதியாக நிறைய செலவுகள், நிறைய தடுமாற்றங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு விரைய செலவுகள், ஒரு அலைச்சல்கள், ஒரு மருத்துவ செலவுகள், ஒரு மனக்குழப்பம், தடுமாற்றம், அம்மா அப்பாவுக்கு ஒரு குழப்பங்கள் எல்லாமே நிறைய இருந்துச்சு. பூரத்துல பிறந்தவங்க நிறைய ஒரு தடுமாற்றம் கண்டிப்பா இனிமே நல்லா இருக்காது. உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இனிமே வரும். வீட்டுல சுபகாரியங்கள் கண்டிப்பா, வேலை மாற்றம், தொழில் மாற்றம், அரசியல், அரசாங்கம், படிப்பு, கல்வியில, திருமண வாழ்க்கையில எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. இனிமே தான் வாழ்க்கை நல்லா வாழணும் பாத்துக்கோங்க. அஷ்டம சனி, சனி பகவான் உங்களுக்கு நல்லா இருந்தா இப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், திடீர் யோகங்கள் தேடி வரும் பாத்துக்கோங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது பூர்ண நட்சத்திர பிறந்தவங்க தான். அடுத்து உத்திரம். நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம், டேலண்டான குணம் எல்லாமே இருக்கும் இந்த உத்திரத்துல பிறந்தவங்க. இனிமே எது வந்தாலும் பயப்படாதீங்க. உத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா ஒரு தலைமை பொறுப்புக்கு போக போறீங்க. வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறதோ எல்லாமே சூப்பரா இருக்கு. நான் சொல்ற உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம், அரசியல், அரசாங்க சார்ந்த விஷயம், படிப்புகள் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல உலகை ஆளக்கூடிய திறமை கண்டிப்பா உண்டு. நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல வரும். அரசாங்கம், அரசியல் சார்ந்த விஷயம், நல்ல விஷயம், நல்ல காரியம் தேடி வரும் பாருங்க. உத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. ஆனா இதுக்கு முன்னாடி செலவா பார்த்தீங்கன்னா இனிமே செலவு இருக்காது. நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு பக்கம் தேடி வரும். நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க. வரக்கூடிய மார்கழி மாத பலன் சிம்ம ராசியை பொறுத்தவரை சுப செலவு சுபகாரியத்துக்குள்ள மாதமாகவே, ஆன்மீக மாதமாகவே அமைகிறது.